வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசியில் வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் நவம்பர் பதினஞ்சு வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்போ இந்த வக்ர நிவர்த்தி அடைகிற சனி பகவானால் நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில தீய பலன்கள் அப்படின்றது வரப்போகுது. அந்த ஒரு சில தீய பலன்களும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினையை ஏற்படுத்துறதுக்காக சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் கொடுப்பாரு. அந்த சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பரிகாரம் மூலயமா நிவர்த்தி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு அதுக்கான பரிகாரமும் அந்த பதிவிலே நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ தெளிவாக பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணிக்கிறது மூலயமா அந்த நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ்லேருந்து பெருமளவு நம்ம மீண்டு வந்துடலாம். புரியுதுங்களா? முதல்ல வந்து பாருங்கள், இந்த பன்னெண்டு ராசிக்குமான வக்ர நிவர்த்தி பலன்களை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை மக்களுக்குமான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து பாருங்கள், நீங்கள் மேஷ ராசியை பற்றி சொன்னீங்க, ரிஷப ராசியை பற்றி சொன்னீங்க, நானும் அந்த ராசியை சேர்ந்த பர்சன். எனக்கு என்னோட ஜாதகத்தில் இப்போ நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் வந்து பாருங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால் எங்கள் ஜாதகத்தை நாங்கள் நல்ல பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேயில் போட்டிருக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ண பெரும்பாலும் not reachable இருக்கும். அதனால் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், பொதுவாகவே விருச்சிகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி விருச்சிக ராசி. பெரும்பாலும் பாருங்க, இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவங்க அப்படின்றத ஆளுமை அப்படின்றது ஜாஸ்தி இருக்குங்க. ரொம்ப ஆளுமை இருக்கும், ரொம்ப திறமை இருக்கும், எக்ஸ்ட்ராடினரி இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. ஸ்கார்பியன் ஸ்கார்பியன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் மைண்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா போதும், அவங்கள அடிச்சுக்க எந்த ராசியுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஸ்கார்பியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ஒர்க்கிங் ஏரியாஸ், ஒர்க் ஸ்பாட்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸ். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு டாக்டராகவே கூட இருப்பாங்க. ஒரு டாக்டரு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பார். அப்போ சாமானிய மக்கள் உள்ளே போக முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ பேங்க்கில் இருக்காருங்க அப்படின்னா ஸ்கார்பியன்ஸ் ஒரு பேங்க் ரிலேட்டட் ஒரு வங்கியில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வங்கியில் லீகல் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா யாரும் உள்ளே போக முடியாது. அந்த மாதிரி பெரும்பாலும் ஸ்கார்பியன்ஸ் நைட் ரொம்ப பிடிக்கும். நைட்டில் ரொம்ப பிரயாணம் பண்ணுறது, சுற்றுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸில் இருப்பாங்க. பொதுவாக ஜாதகத்தில் ஒன்று சொல்கிறது உண்டுங்க, அதாவது விருச்சிகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரிஷபத்துல ராகுவும் கேதுவும் நீச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரிய ஒரு ப்ரூஃப் கிடையாது, பட் இருந்தாலும் அப்படி ஒரு கருத்தும் நிலவுது. அதை வந்து நான் உங்களுக்கு இங்க சொல்றேன். அப்படிப்பட்ட ஸ்கார்பியன்ஸ் ஸ்கார்பியன்ஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்க மைண்டை கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி பர்சன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் நாலாம் பாவத்துல இருந்தார். அதாவது உங்களுக்கு கும்பம் வந்து நாலாம் வீடு. அப்ப உங்களுக்கு சனி எப்படி இருந்தாருன்னா அர்த்தாஷ்டம சனியா இருந்தாரு. அர்த்தாஷ்டம சனியா இருந்தவர் வக்ரகதி அடைஞ்சிருந்தாரு. வக்ரகதி அடைஞ்சிருந்தது அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் தான். காரணம் என்ன அப்படின்னா உங்களை கொஞ்சம் கெடுக்கக்கூடிய நிலைமையில சனி பகவான் இருந்தாரு. அவரே உடம்பு முடியாம படுத்துட்டு இருந்தார். அப்ப நம்மளுக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அவர் உடம்பு நல்லாயிடுச்சு, அவர் சுதாரிச்சிட்டாரு, திருப்பி உங்களை டார்கெட் பண்ண போறாரு. ஐயோ திருப்பி கெடுக்க போறாரா? இல்லைங்க, அர்த்தாஷ்டம சனி பெருசா பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டு விஷயத்துல மட்டும் நம்ம கவனம் அப்படின்றது இருக்கணும் அர்த்தாஷ்டம சனி இருக்கும்போது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆரோக்கியம், இன்னொன்னு பயணம். இந்த ரெண்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும், ஓகேங்களா? பொதுவாக வந்து பாருங்க, விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட தாயினோட உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அம்மா வந்து வயதானவங்களா இருக்கிறாங்க, ரொம்ப வயதானவங்களா இருக்காங்க. நம்ம வீட்டில் தனியாக விட்டுட்டு நம்ம வெளியூர் வெளி மாநிலம் அப்படிலாம் போகிறோம் அப்படின்னா அம்மா கூட ஒரு ஆளை போட்டுட்டு போங்க. ஏன்னா தாயினோட உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு அப்படின்னு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கப்புறம் முதல் தாய் உடல் ஆரோக்கியம் குறைபாடு, ரெண்டாவது விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்களே நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. உணவு முறையில் கொஞ்சம் அக்கறையை செலுத்துங்க. பொதுவாக விருச்சிகம் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. உணவு முறையில் நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது பொதுவாக வந்து பாருங்க, சனியினோட டார்கெட்டட் பிளேஸ் அப்படின்னே இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு. எலும்பு தான் சனி வந்து கெடுக்கக்கூடிய இடம், டார்கெட்டட் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ முதுகு தண்டுவட பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு எலும்புல வந்து பிரச்சனை, டிஸ்க் ப்ரொலாப்ஸு, டிஸ்க் ப்ரல்ஜு, இந்த காலில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி வந்து வலி கொடுக்கறது, சிம்பிள் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸாக கூட இருக்கலாம், சிம்பிள் மூட்டு தேய்மானமாக கூட இருக்கலாம், கால் விரல்ல பிரச்சனை, இந்த மாதிரி இந்த குதிகால் எலும்பு பிரச்சனை, இந்த மாதிரி எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் உடம்புல வெயில் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. எலும்பு ரிலேட்டட் எந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குனாலும் உடனே டாக்டரை போய் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா, சும்மா பிள்ளைங்க வயசு பிள்ளைங்களா இருக்கும், ஓடி போய் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆயிருக்கும் ஆடி இருக்கும். இப்போதான் பசங்களாம் கிரிக்கெட் ஆடுதுங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வயசு பசங்க கிரிக்கெட் ஆடி இருக்கும். கிரிக்கெட்டில் போய் ஓடி ஆடி விழுந்திருக்கும். விழுந்ததுனால ஒரு எலும்பு அடிபட்டிருக்கும், அந்த எலும்புல ரணம் வச்சிருக்கும், இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும், அது ஆஸ்டியோ மைலிட்டிஸ் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உடனே வைத்தியம் பண்ணிடுங்க. எந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே வைத்தியம் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயணம். நீங்கள் எங்கன்னா வெளியே பயணம் பண்ணுறீங்க, பிரயாணம் போகிறீங்க, அது வந்து ஒரு குறுகிய அளவு தூரம் இருக்க பிரயாணமாக இருந்தாலும் சரி, நெடுதூர பிரயாணமாக இருந்தாலும் சரி, இறை வழிபாடு அப்படின்றது ஒன்று கண்டிப்பாக பண்ணிட்டு போங்க. ஏன்னா பிரயாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயணங்கள்ல சிக்கல், பயணங்கள்ல இடையூறு, இந்த பிரயாணங்கள்ல இடையூறு, இன்னல்கள் இதெல்லாம் வர வேண்டி வரும். அது சின்ன ஒரு பிரேக் டவுனு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போறீங்க, பிரேக் டவுன் ஆயிடுச்சு, நான் பஸ்ஸே கிடைக்கல, நாலு மணி நேரம் காத்திருந்தேன், அதுவும் சொல்லலாம். இல்லை ஒரு ஆக்சிடென்ட், ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அப்பாடா உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம் அப்படின்ற அளவுக்கும் சொல்லலாம். அப்போ அந்த பயணத்துல கவனம் அப்படின்றது தேவை. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனியும் போது நம்ம வெளியே எங்கள் அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வெளியே பயணம் மேற்கொள்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், கோளறு பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு பயணம் மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஹனுமனோட வழிபாடு, ஹனுமனோட மந்திரம், முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன் சாலிசா அப்படின்னு இருக்கும். அந்த ஹனுமன் சாலிசா மந்திரத்தை நீங்க வந்து பாராயணம் பண்ணிட்டு பயணத்தை மேற்கொள்றீங்க அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயணம் இனிய பயணமா அமையும். ஆன் the whole வந்து பாருங்க, viruchigam கவனமா இருக்க வேண்டிய ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். மீதி எல்லா விஷயமும் எப்படிங்க போகும் அப்படின்னா, மீதி விஷயம்ல ஆஸ் it is அப்படியே போகுங்க. எல்லாமே குடுகுடுன்னு ஓடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தடுக்கும், ஒரு தடங்கள் வரும், நீங்க பாட்டு ஓடுவீங்க. ஆனா பொதுவாக viruchigam என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குடுகுடுன்னு ஓடுறாங்க, ஒரு தடங்கள் வந்து தடுக்கிட்டாங்கன்னா அப்படியே கம்முனு போய் உட்காந்துருவாங்க. அதாவது மைண்ட் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆவாங்க, மைண்ட் வந்து எக்ஸாஸ்ட் ஆவாங்க, மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, மைண்ட் ரொம்ப இரிட்டபிள் ஆவாங்க. அந்த irritability, stress, exhaustion, frustration, depression இதெல்லாம் குறைச்சிட்டா viruchigam ஆல்ரெடி சொன்ன மாதிரி விருச்சிகத்தை அடிச்சுக்கிறதுக்கு ராசியே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்துல கவனமாக இருங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு மூணு மாதம் தான் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் விருச்சிகத்துக்கு மார்ச் இருபத்தி ஒம்போது சனி பெயர்ச்சி ஒரு நல்ல பொசிஷனில் சனி போக போகிறாரு. அதை பற்றின ஒரு பதிவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனல்லையும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அர்த்தாஷ்டம சனி பெருசாக கெடுக்காது, கவனமாக இருங்க. வெளியே பிரயாணம் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி ஹனுமன் மந்திரம் பாராயணம் பண்ணிட்டு பிரயாணம் பண்ணுங்க அப்படின்னா நல்லாவே இருக்குங்க. வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நான்காம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். நான்காம் இடத்துல தன்னுடைய இயல்பு நிலைக்கு வர்றார். இது நாள் வரைக்கும் பின்னோக்கி நகர்ந்த அந்த சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு வருகிறார். அப்படி இருக்கும்போது இந்த நான்காம் இடம்ன்றது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், அடுத்து வாகனம், வண்டி வாகன ஸ்தானம், இந்த மாதிரியான நிலையான சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்துல சனி ஆட்சி பெற்று இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய அந்த நான்கரை மாதங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் எதுவுமே நடக்கல, எனக்கு எந்த விதமான ஒரு மாற்றமுமே நடக்க மாட்டேங்குது, நிறைய கடன்களே இருக்கு, நிறைய ஒரு போராட்டமான ஒரு லைஃபே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இளம் வயதினர், அதாவது இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க.
இப்போ இந்த நான்கரை மாதங்கள் அது எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு வேலைக்கு போனீங்கன்னா அதுல ஒரு திருப்தியின்மை, அதுல அந்த வருமானம் போதாத இன்மை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வருமானத்தை ஈடுகட்டுவதற்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகளையே சந்திச்சுக்கிட்டு இருக்கிற அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்க போகுது. நீங்க இப்ப எடுக்கக்கூடிய டிசிஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டிசிஷனா தான் இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஒரு மனக்குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க, எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லாமல் அந்த முடிவுல இந்த நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்களாலேயே ஒரு நிர்ணயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாத காலமாக பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆசைக்கு உள்ளாகி இது நம்ம செஞ்சுட்டா என்ன, இது நடந்துட்டா என்ன அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசைக்கு உள்ளாகி அந்த ஆசையின் மூலமாக நிறைய ஒரு இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க விருச்சிக ராசி என்பர்கள். சில பேர் பாத்தீங்கன்னா நடுத்தர வயதா இருந்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல போட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி வக்ரமாக இருக்கும்போது இந்த மாதிரியான அதிகமான ஆசைகளை தூண்டக்கூடிய, ஏன்னா ஓர் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு நம்ம அதிகமான வருமானத்தை சம்பாதிச்சிடக்கூடாதா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு தவறான முடிவுகளா எடுத்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதான் சொன்னேன் இல்லையா, நடுத்தர வயதா இருக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல ஒரு டபுளா போட்டு எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முனைப்புல நீங்க போட்டு அந்த பணத்தையும் இழந்திருப்பீங்க. இன்னும் கடன் வாங்கி அதுல போடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் ரூபாய் அளவுக்கு கூட நிதி இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த அளவிற்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு பண இழப்புகள், சொத்துக்களினுடைய இழப்புகள். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த சொத்தை விற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த சொத்தை வித்தாதான் நம்ம கடனை அடைக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது அந்த சொத்துக்களை விற்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படி எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நடுத்தர வயதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இளம் வயதினரா இருக்கிறீங்க, ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பது வயசு இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வாலிப பருவத்துல இருப்பீங்க, இப்பதான் காலேஜ் முடிச்சு ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு நட்புகள் மூலமாக ஒரு ஏமாற்றங்கள் வந்திருக்கலாம். பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும் இந்த மாதிரியான நட்புகள் மூலமாக சில ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கலாம். அதனுடைய வலியும் வேதனையும் உங்களை அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு தடை கற்களாக தான் இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அது எல்லாத்தையுமே சமாளிச்சு நீங்க ஒரு ஸ்டேஜ்ல வரும்போது உங்களுக்கு வேலையில ஒரு திண்டாட்டம் இருந்திருக்கும். எப்படி அந்த சனியினுடைய வக்ர நிலையாகப்பட்டது பல்வேறு மாற்றங்களை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுத்தாலும் இந்த நவம்பர் மாதத்திலிருந்து அந்த வக்ர நிலை நிவர்த்தி அடையும் போது ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க உங்களுக்காக எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க. எப்போதுல இருந்து இந்த நவம்பர் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில விஷயங்களை யோசிச்சு அதுல சில முதலீடு செய்யக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் அந்த பண இழப்புகளை ரொம்ப சர்வ சாதாரணமா செஞ்சிருப்பீங்க. இப்போ ஒவ்வொரு பணத்தையும் நீங்க வெளியில கொடுக்கும் போது அதை யோசிச்சு யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதுதான் இந்த நான்கரை மாதங்களுக்கு நடக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போறதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசாக நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க. இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி, சனியினுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு வேலையில ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, வெளிநாட்டு முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உயர் படிப்பிற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். வெளிநாட்டுல போய் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் சரி, அடுத்து வெளிநாட்டுல வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சுட்டு இருக்கிறவங்களும் சரி, அதற்குண்டான ஒரு லட்சியத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு உண்டான சில கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். நீண்ட நாட்களாக சொத்து வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அது வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். இப்போ திடீர்னு எங்கேயாவது இருந்து அந்த ஒரு சொத்து கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு பணமும் உங்களுக்கு கையில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்படி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு உண்டான ஒரு முன்னேற்ற பாதையாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை, ஏன்னா இந்த கோச்சார கிரகங்களை தலைமையேற்றி வழிநடத்த செல்லக்கூடிய கிரகங்கள் அந்த தசாபுத்தி கிரகங்களே. அதனால அதனுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.